ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மாமி பாருங்கோ, நான் புது புடவை கட்டியிருக்கேன், நன்னா இருக்கோ? குதூகலம் பொங்க கேட்டாள் பெண்மணி. அடுத்த வீட்டு அம்மாள் அன்புடன் அருகே வந்து புடவை தலைப்பை கைகளால் தூக்கி பார்த்து தடவி கொடுத்து, என்னடி ஜெயந்தி, புது புடவைங்கிறே கிழிஞ்சிருக்கு. ஜெயந்தியும் பார்த்தால் கிழிந்துதான் இருந்தது. அதிசயமா இருக்கே மாமி, நான் கட்டின்ற போது கிழிசல் இல்லையே, நன்னா பார்த்தேனே. துக்கம் தாங்காமல் வீட்டுக்கு வந்தாள் ஜெயந்தி. கட்டியிருந்த புது புடவையை கலைத்தாள். ஜோடியாக புடவை வாங்குகின்ற வழக்கம். பீரோவில் இருந்து மற்றுமொரு புது புடவையை உடனே உடுத்தி கொண்டு போய் பக்கத்து வீட்டு அம்மாளிடம் காட்டிவிட வேண்டும் என்ற உத்வேகம். பத்து நிமிடத்துக்கெல்லாம் அடுத்த வீட்டில் இருந்தாள் ஜெயந்தி. மாமி, இது வேற புடவை, நன்னா உதறி பார்த்து கட்டியிருக்கேன், எப்படி இருக்கு? அம்மாள் அருகில் வந்தாள். உனக்கென்னடி அம்மா, எந்த புடவை கட்டி கொண்டாலும் நன்னாத்தான் இருக்கும். புடவை தலைப்பை தொட்டு தூக்கி, என்னடி இது, நெருப்பு பொறிப்பட்ட மாதிரி பொத்தல். ஆமாம், என்னது கஷ்டமே. பெரியவாளிடம் வந்தாள் ஜெயந்தி. நீ என்ன பண்றே, ஒரு மஞ்சக்கிழங்கையும் ஒரு வேப்பிலை கொத்தையும் புடவை தலைப்பு ஓரமாக கட்டிவிட்டு அப்புறம் உடுத்திக்கோ. உடுத்தி கொண்டாள். அப்படியே கீழலும் இல்லை, பொத்தலும் இல்லை. இந்த விஷயங்கள் எல்லாம் பெரியவாளுக்கு எப்படி புரிகிறது? அதுதான் நமக்கே புரிய மாட்டேன் என்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.